அன்புக்கு மேலான ஒரு உணர்வை சொல்லாக்குவேன். அச்சொல் அன்பு மாதிரி அல்ல, அதைவிட சுதந்திரமானது. வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிறது இந்த 2025 டிசம்பரில் நான் வாசித்த புத்தகங்களை தான். ஸோ 2025 சூப்பராக தொடங்கி சூப்பராக நிறைவடையுது அப்படின்னு சொல்லலாம். சில பேர் சொல்லுவீங்க எங்கெங்கே என்னை போட்டு படுத்தி எடுத்துருச்சுன்னு. பட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், நல்லா தொடங்கி நல்லபடியாக நிறைவடையுது. அடுத்து 2026 நல்லபடியாக போகும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த டிசம்பரில் எத்தனை புக்கு வாசிச்சிருக்கோம், என்னென்ன பதிப்பகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். முதல் புத்தகம், அதுக்கு முன்னாடி நாளைக்கு டாப் 10 வீடியோஸ் வருது. ஏன்னா 2025 நல்லாவே வாசிக்க முடிஞ்சுச்சு. அதுலேருந்து டாப் 10 செலக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ டாப் 10 வீடியோஸ், அது மாதிரி புத்தகத்தில் உள்ள அப்டேட்டு, நிறையா சுவாரஸ்யமான விஷயங்களோட நாளைக்கு வீடியோ வருது. அவசியம் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. முதல் புத்தகம் டிசம்பர் 2025 Aeruveyil, Perumal Murugan அவர்கள் எழுதியது. காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வழக்கமான பெருமாள் முருகன் எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் அவருடைய தீவிர வாசகர்களாக இருப்பீங்க. ஸோ அதே டச்சில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதோட கதைக்களம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு இரண்டு வகையான மாற்றங்களை சொல்லலாம். ஒரு சிறுவன் ஒரு இளம் வயது, ஒரு வாலிபனாகிற வரையும் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள மாற்றங்கள், அவன் உளவியல் ரீதியாக என்னென்ன சிக்கல்களை சந்திப்பான், அல்லது ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது அவனுடைய நடவடிக்கைகள் எப்படி மாற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறுவனுடைய சிந்தனைகள், சிறுவன்லேருந்து இளைஞன் வரையும் அவனுடைய மனதுக்குள்ள என்ன என்ன ஓட்டங்கள் ஓடும் அப்படிங்கிறது, பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய மற்ற பசங்களோட சேர்ந்து செய்யக்கூடிய தப்பு தண்டாக்கள், அதே மாதிரி கல்லூரிக்கு போகும்போது நடக்கக்கூடிய ரேகிங் விஷயங்கள், இது மாதிரியான அந்த சிறுவனுடைய ஒரு வாழ்வியல் அது ஒன்று. இன்னொரு பக்கம் கொங்கு சமுதாயம், அந்த கொங்கு பகுதி ரீஜனை தான் வச்சு எழுதியிருக்காரு. அந்த சமுதாயம் ஒரு நில உடைமை சமுதாயத்திலேருந்து, விவசாயத்திலேருந்து வெளியேறி பிற தொழில்களுக்கு எப்படி அப்படியே மூவ் ஆகி போகுது. ஏன்னா இன்னைக்கு அந்த கொங்கு ரீஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மில்ஸ் இருக்குது, ஃபைனான்ஸ் இருக்குது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்குது, அந்த தேங்காய் மட்டை, தேங்காய் பிஸ்னஸ், மஞ்சள் ஃபேக்ட்ரி, அந்த மாதிரி பல்வேறு தொழில்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றங்கள் எந்த புள்ளியில் நிகழ்ந்துச்சு, எப்படி அதுலேருந்து அப்படியே டைவெர்ட் ஆகி ஒரு நிலம் விவசாயம் அப்படி இருந்தவங்க அதுலேருந்து மாறி போகிறாங்க அப்படிங்கிறத இந்த நாவல் அழகாக விளக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த நாவல் இன்னும் ஒரு விதத்தில் ஸ்பெஷல். அதே மாதிரி இந்த நாவல்லேருந்து இரண்டு முக்கியமான காட்சிகள் ரொம்ப ஹைலைட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதை குறித்துலாம் தனி வீடியோவில் இந்த நாவலை பற்றி பேசும்போது சொல்கிறேன். அடுத்த புத்தகம் கடவுள் தொடங்கிய இடம், ஆ. முத்துலிங்கம் அவர்கள் எழுதியிருக்காங்க. நற்றிணை பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த புத்தகத்தை படித்தவொடனே நமக்கு முதல்ல தோணுது, நம்ம சேனல் வழியாகவே இந்த வருஷம் ஆ. முத்துலிங்கம் கதைகள் கட்டுரைகள் ரெண்டுமே நண்பர்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ இதை வாசித்தோடனே எனக்கு தோணுச்சு, ஆகா நம்மளே அந்த புத்தகத்தை வாங்கியிருக்கலாமோ, இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோமோ, நல்ல ஆஃபரில் வந்துச்சு வாங்கி கொடுத்துட்டோமே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப ஒரு அற்புதமான கதையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நான் சொல்லிக்கிறேன், இப்போ நம்ம சேனலில் மறுபடியும் வந்து நண்பர் நிறைய புத்தகங்கள் கொடுத்துருக்காரு, சேல்ஸ் போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க உங்களுக்கு அந்த நம்ம கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிட்டு என்னென்ன புத்தகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு 80-90 புத்தகங்கள் இருக்குது, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ புத்தகங்கள் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்து வர சென்னை புத்தக திருவிழாக்கு எனக்கு இந்த புக்கெல்லாம் வேணும், என்னால் அலைய முடியாது அப்படிங்கிறவங்க இம்மிடியேட்டாக லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு டக்குன்னு நம்மளை கான்டாக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸாக லிஸ்ட்டு சொன்னீங்கன்னா எனக்கு போய் வாங்குறது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அங்கே கடல் மாதிரி அதை 1000 ஸ்டாலுக்குள்ளே தேடி பிடிச்சி வாங்கி கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அதை பார்த்துங்க. அதே மாதிரி சேனலுக்கு தொடர்ச்சியாக ஸ்பான்சர் பண்ண விரும்புகிறவங்களாம் ஸ்பான்சர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த புத்தகம் கடவுள் தொடங்கிய இடத்தை பொறுத்தவரையும் ஆ. முத்துலிங்கம் வந்து ஒரு புலம்பெயர் வாழ்க்கை தான் சொல்கிறாரு. ஸ்ரீலங்காவில் கதை தொடங்குது. அங்கேருந்து ஒரு இளைஞன் இங்கே இருந்தால் சரி வர மாட்டேன், இயக்கம் அதுன்னு போயிடுவேன், அப்போ போய் பொழைக்கணும் அப்படின்னு அப்படி வெளியேற்றி விடுறாங்க. வெளியேற்றுறாங்க. அப்படியே அவனோட இலக்கு வந்து கனடா போய் சேர்றது. ஆனால் கனடா அவ்வளோ சீக்கிரம்லாம் போய் சேர முடியல. பல்வேறு சவால்கள், பல்வேறு மனிதர்கள் எல்லாரையும் கடந்து தான் கனடா போய் சேர்ற மாதிரி இருக்குது. இந்த இதே லேயரில் இதே கதைக்களத்தில் நம்ம சேனல்லே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி புலம்பெயர் மக்களுடைய வாழ்க்கை நிறையா வந்திருக்கலாம். பட் நம்ம சேனலில் போன வருஷத்தில் சொன்னேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருந்தால் கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் ஒரு புலம்பெயர் வாழ்க்கை, இங்கேருந்து ஸ்ரீலங்காலேருந்து போய் பிழைப்புக்காக தேடி போகக்கூடிய புலம்பெயர் வாழ்க்கை குறித்து ஒரு நல்ல அற்புதமான நாவல் அல்லது கட்டுரை மாதிரி சொல்லலாம், தன் வரலாறு மாதிரி சொல்லலாம் அந்த புத்தகத்தை. ஸோ அப்படியான ஒரு புத்தகம் நம்ம சேனல் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதை பல இடங்களில் ஞாபகப்படுத்துச்சு. அதே நேரம் அதுலேருந்து பல வடிவங்களில் மாற்றம் அடையுது அப்படின்னு சொல்லலாம். அது எங்கெல்லாம் அந்த நாவலை பற்றி பேசுது, அதுலேருந்து விலகி மாற்றங்கள் குறிக்குது, இன்னும் ஏன் பல வகைகளில் சிறந்ததாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தனி வீடியோவில் சொல்கிறேன். குறிப்பாக இதில் ஒரு சின்ன போர்ஷன், அந்த போர்ஷன் நம்ம சேனலில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டது, திருப்பி அந்த போர்ஷன் இந்த இதுக்குள்ளே வருது. எனக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு என்ஜாய் பண்ணி இந்த புத்தகத்தை வாசித்தேன் அப்படின்னு சொல்லலாம். கடவுள் தொடங்கிய இடம், ஆ. முத்துலிங்கம், நற்றிணை பதிப்பகம். அடுத்த புத்தகம் இந்த வருடத்தோட இறுதி புத்தகம், அன்புக்கு மேலான ஒரு உணர்வை சொல்லாக்குவேன், அச்சொல் அன்பு மாதிரி அல்ல, அதைவிட சுதந்திரமானது. ஸோ இந்த அழகான கவிதை, ஆழமான கவிதை, அர்த்தமுள்ள கவிதை இடம்பெற்ற புத்தகம்.
Cheers வேன்கா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. Sathishkumar ஸ்ரீனிவாசன் எழுதியிருக்காரு. ஸோ பெரும்பாலும் நான் கவிதை படிக்க மாட்டேன், அலர்ஜி அப்படியே தெரிச்சு ஓடிடுவேன். ஸோ பட் இது கைக்கு சில புத்தகங்கள் வந்து சேரும்போது சரி வாசிப்போம் அப்படின்னா, இன்னொன்று கடவுள் தொடங்கியதுக்கு பிறகு நான் இந்த வருஷத்தை சரி இந்த வருஷத்தை க்ளோஸ் பண்ணிடுவோம், வாசிக்க வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி ஒரு 10 நாள்கிட்ட இருக்கு. ஏன்னா சில புத்தகங்கள் தொடங்கினா அடுத்த வருஷத்துக்கு போகும், தொடங்கி முடிக்க முடியாது, இல்லை ரஷ் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும், அவசரப்படுத்தி முடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வேணாம், போதும், க்ளோஸ் பண்ணிக்குவோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் இது என்ன கவிதை தொகுப்பு தானே, ஒரு குட்டி குட்டி கவிதைகள் தானே, சும்மா வாசிப்போம் அப்படின்ட்டு எடுத்து வாசிச்சது. நிறையா கவிதைகள் குறித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பின்பக்கம் ஃபுல்லாக இவ்வளோ தெரியுதான்னு தெரில, இவ்வளோ கவிதைகளை வந்துட்டு குறித்து வச்சுருக்கேன். நல்லா இருந்துச்சு அருமையாக. ஒரு கவிதை இன்னொன்று கூட சொல்லலாம் ஏதாவது. கடவுள் நம்மை இப்படி கைவிட்டு இருக்கக்கூடாது, வரம் இல்லாவிட்டாலும் நமக்கு ஒரு ஹாய் சொல்லி இருக்கலாம். ஸோ அப்படி சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் அந்த இயற்கையை சார்ந்தும் ஒரு சில கவிதைகள் இருக்குது. ஒரு சின்ன கவிதையாக இருந்தாலும் நல்லா இருக்குது. ஸோ விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. இந்த புத்தகம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Sathishkumar ஸ்ரீனிவாசன், வேன்கா பதிப்பகத்துலேருந்து வந்திருக்கு. Cheers. ஆனால் அதே நேரம் நிறையா கெட்ட வார்த்தைகள்லாம் அணைஞ்சாங்கன்னு இருக்குது. அதே ப்ரிகாசன் Aeruveyil நாவலுக்கும் சொல்லுவேன். Aeruveyil நாவலும் சாதிய பெயர்கள், கெட்ட வார்த்தைகள் அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஐயோ இதெல்லாம் நான் படிக்க மாட்டேன், அலர்ஜி அப்படிங்கிறவங்க விட்டுருங்க. மற்றபடி ஜென்ரலாக நான் எல்லாருமே வாசிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க வாசிங்க. ஸோ இந்த புத்தகங்களோட 2025 முதல் புத்தகம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, 2025 குற்றப்பரம்பரை நாவல். அதை குறித்து இன்னும் ஒரு சில விடுபட்ட தகவல்கள் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அது உண்மையில் அது வெளிவந்தப்போ அதோட பேர் என்ன நான் சொல்லியிருந்தேன் குற்றப்பரம்பரை வீடியோவில், அது வந்துச்சா காவல் கோட்டம் ஃபஸ்ட்டு வந்துச்சான்னு தெரியலன்னு. ஸோ அது எல்லாத்திற்குமான பதில் அடுத்த வீடியோவில் வருது. ஸோ ரிவர்ஸில் பார்த்தோம். ஸோ குற்றப்பரம்பரை ஒரு குதிரை ஓட்டத்தில் தொடங்கிய அந்த வருடம் Cheers அப்படிங்கிற கவிதை ஓட்டத்தில் நிறைவடையுது இந்த வருடத்தோட வாசிப்பு. அடுத்த வருடம் நான் நிறையா வாசிக்கலாம். ஸோ Cheers வேன்கா பதிப்பகம், Sathishkumar ஸ்ரீனிவாசன் எழுதியிருக்காரு. கடவுள் தொடங்கிய இடம் ஆ முத்துலிங்கம், நற்றிணை பதிப்பகம். வாச்சோன்னா அவருடைய மொத்த தொகுப்பையும் வாங்கலாமேன்னு ஃபீல் பண்ண வச்ச ஒரு புத்தகம். ஸோ பணத்தட்டுப்பாடு தான், மனம் இருக்கிறது பணம் இல்லை. அடுத்தது Aeruveyil பெருமாள் முருகனுடையது, காலச்சுவடு பதிப்பகம். ஸோ இந்த புத்தகங்கள் வாசித்தீங்களா உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நாளைக்கு டாப் 10 வீடியோஸ் வருது. உங்களுடைய ரீடிங் ரேப்பப், இந்த 2025 இவ்வளோ வாட்சேன், இதெல்லாம் என்னுடைய டாப் 10 அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். அட்வான்ஸாகவே ஒரு ஹாப்பி நியூ இயர். புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.